இன்றைக்கி பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். இது வெள்ளிக்கிழமை அறுவடை தான். நம்ம பூஜைக்கு பூ தேவைப்படுது, அறுவடை பண்ணிக்கலாம். ஆரஞ்சு கலரு அடுக்கு செம்பருத்தியில் இன்றைக்கி மூணு பூ பூத்துருக்காங்க. நேற்று சாயங்காலம் முல்லைப்பூவும் ஜாதி முல்லையும் பொறித்து கட்டி வச்சிட்டேங்க சாமிக்கு வைக்கிறக்காக. சரி, கட்டின பூவு ஒரு ஜாதி முல்லை கால் முழம் வந்துச்சு, முல்லையும் கா முழத்துக்கு பக்கமாக வந்துச்சு. எல்லாம் பொறித்து கட்டி வச்சுட்டேன். இப்போ இருக்கிறது வெறும் மொட்டுக்கள் மாத்திரம்தான் இருக்காங்க. இந்த மொட்டுக்கள் வந்து நான் பறிக்கலை, சாயங்காலம்தான் பறிக்கணும். சாதா ரோஸ் இங்கே ஒன்று இருக்குது. இந்த மஞ்சள் கலரில் பூக்கள் இல்லை. பன்னீர் ரோஸும் இப்போதைக்கு பூக்கள் இல்லைங்க. ஆனால் தளிர் மொட்டுக்கள் பாருங்கள் நிறைய இருக்குது. இதுக்கு மேலே இதுவும் பூக்கள் கொடுக்கும். மஞ்சள் கலரில் இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பூ இருக்குங்க. இதையும் பூரா அறுவடை பண்ணிக்கலாம். கழுநீர் தண்ணி கொடுத்த வீடியோ வரும், பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். கழுநீர் கொடுத்த வீடியோ வந்து இன்றைக்கி தான் போடுவேன், வெள்ளிக்கிழமை. இந்த வீடியோ வந்து நாளைக்கு இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை போடுறேங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அந்த சாதா ரோஸ் மாற்றி வச்சு இல்லைங்க, அதுவும் நல்லா செழிப்பாக தான் இருக்காங்க. அப்படியே தளு தளிர் எடுத்துருன்னு நினைக்கிறேன். பவளமல்லி மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டி ரோஸில் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க. அப்புறம் பேபி செம்பருத்தி இன்னைக்கு ஒரு நாலஞ்சு பூ இருக்குங்க. அப்புறம் காஷ்மீர் ரோஸ்.
காஷ்மீரில் இருக்கிற பூவெல்லாம் பறிச்சிக்கலாங்க. நான் ஷார்ட்ஸில் எடுக்கலான்னாக்கா இந்த பூ பறிக்கிறதெல்லாம் காட்ட முடியறதில்ல. ஒரு செடியில் அறுவடை பண்ணுறப்பயே ஒரு நிமிஷம் ஆயிடுது. அதனால் சரி பெரிய வீடியோ எடுத்துக்கலான்ட்டு எடுத்துகிட்டே எடுத்துகிட்டு இருக்கேன். சச்சோ மொட்டோடு பிடுங்கிட்டு எ எல்லாம் ஏன் உழுவுது இன்றைக்கி கீழே? இன்றைக்கி இதுலேயும் ஏழு எட்டு பூ இருக்குங்க. பொரியல் தட்டக்காவும் நல்லா இருக்குது. டேபிள் ரோஸ் வெள்ளை கலரு, ரோஸ் கலரு. கொய்யாக்காய் பாருங்கள் செவந்துட்டுருக்கு. இன்றைக்கி பழுத்திருந்தா கூட கொண்டு போய் சாமிக்காசு வச்சுருக்கலாம். செவ்வந்தி நான் கழுநீர் தண்ணி கொடுக்குறப்ப சொன்னேன் இந்த மாவு பூச்சி தொல்லை இருக்குன்ட்டு. அந்த கழுநீர் தண்ணியவே தெளிச்சு விட்டேன். நான் கூட அப்புறம் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்க. பாருங்கள் எல்லாமும் செத்து போச்சு, எல்லாமே செத்துருச்சுங்க. செவ்வந்தி மறுபடியும் வந்துச்சுன்னா மறுபடியும் புளிச்ச மாவு இருக்குது, மோரும் மாவு மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஆனால் இப்போ இல்லை, எல்லாம் செத்துருச்சு. White colour, table rose, rose colour. இருவாச்சி மல்லியில் ஒரு மூணு பூ இருக்குங்க. இந்த சேஞ்சிங் ரோஸில் பூத்த பூ மாத்திரம் பறிச்சிக்கலாம். ஒரு நாலு பூ இருக்குங்க. இதெல்லாம் மொட்டுக்கள். ரெட் ரோஸ் ஒன்று இருக்காங்க. இதிலெல்லாம் பூக்கள் இல்லைங்க. இதில் ஒரு கலர் பூத்துருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு மஞ்சள் கலர் பூத்துருக்காங்க. காய் அறுவடையெல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க. ஒரு ரெண்டே ரெண்டு கத்திரி இருக்காங்க. இந்த அவரைக்காயெல்லாம் பிஞ்சாக இருக்குது, கொஞ்சம் பெருசாகணும்.
இந்த வரிக்கத்திரியும் பாருங்கள், ஒரு காய் விட்டுருக்காங்க. இப்போ தான் ஒரு பிஞ்சு இருக்குது. பூ நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. இந்த கத்திரியில் ஒரு ரெண்டு மூணு இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இதுவும் பிஞ்சு பெருசாகணும். இந்த கத்திரி செடியெல்லாம் பாருங்கள், நல்லா தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, புழு மாதிரி விழுந்திருக்கு. இது விட்டோம்னா மாடி பூரா பரவிடும். இது எல்லாம் அப்படியே இலையோடு கட் பண்ணி கீழே வீசிடலாங்க. ஃபஸ்ட்டு இதை வச்சிடலாம். முதல்ல இதை கட் பண்ணிவிட்டு வீசிடலாங்க. எந்த வேலை செய்கிறோமோ இல்லையோ, முதல்ல இந்த வேலை தான் செய்யணும். பூச்சி தெரியுதுங்களா? இது வந்து கம்பளி புழு மாதிரிங்க. ஃபுல்லாக எல்லா செடியும் பரவி இது பண்ணிடும். இப்படி இருக்குது பாருங்க, கொச கொச கொசன்னு. இருந்தது எல்லாத்தையும் எடுத்துகிட்டே அப்பயும் ஒன்று ரெண்டு இருக்குது. எல்லாத்தையுமே எடுத்துட்டேங்க கம்ப்ளீட்டாக. அதில் நேற்று இருந்துச்சி எடுத்துவிட்டேன். காயே வரலைனாலும் பரவாயில்ல. கொத்தவரங்காய் கொஞ்சம் இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பட்டாவரை வந்து அடுத்த அறுவடைக்கு பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கணும், இல்லைன்னா இது முத்திரும். இன்றைக்கி என்ன சமையல் தெரியுங்களா? கொத்தவரங்காய் பொரியல், முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் அமுட்டு தான். காலையில் பையனுக்கு தக்காளி போட்டு சோறு வறுத்து கொடுத்துட்டே. இன்றைக்கி சமையல் அவ்வளோதாங்க முடிஞ்சு. நைட்டுக்கு என்னன்னு பார்க்கலாம். நைட்டு என்ன இட்லி தான் ஊற்ற போகிறேன். பருப்பு சாம்பார் இருக்கும். இது விதைக்காக விட்ருக்குங்க, அதனால் அதை அறுவடை பண்ணல. மிளகா கொஞ்சம் பறிச்சிக்கலாம். சேஃப்டியாக தான் பறிக்கிறேங்க. கொஞ்சம் இழுத்தோம்னா செடியோடு வருது. பழுத்து காயெல்லாம் பறிச்சிடலாம். ம் பறிச்சுட்டு அப்பயும் பார்த்தீங்களா ஒன்று வந்துருச்சு. இதுலேயும் ஒரு பொரியல் தட்டக்காய் போட்டிருக்கேன் பாருங்கள், வந்துட்டுருக்கு. இந்த புடலங்காய் ஒன்று கொஞ்சம் பெருசாகட்டுன்னு விட்ருக்கேங்க, பெருசாக ஆகலை, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுங்க. இன்றைக்கி அறுவடை அவ்வளோதாங்க. எல்லா கலர் பூவும் ஒரு கூடை நிறைய கிடச்சிருக்கு, கொஞ்சம் காய் கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சினா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening. பாய்.